வணக்கம். திடீரென இரவோடு இரவாக அவசரமாக துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களது வீட்டிற்கே சென்ற விசிக தலைவர் thirumavalavan அவர்கள் கவனம் ஈர்த்த முக்கிய நிகழ்வு. அப்படி எதற்காக திடீரென thirumavalavan அவர்கள் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களை அவரது வீட்டிற்கே சென்று சந்தித்தார் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்போ நம்ம பார்க்கலாம். மிக விரைவில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது.
அந்த
அந்த வகையில் தற்போதிலிருந்தே தமிழ்நாட்டில் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. கூட்டணி வியூகங்கள் குறித்து தற்போது பல்வேறு கட்சிகளும் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே தற்போது வரை தமிழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணி தான் மிகவும் வலிமையான கூட்டணியாக இருந்து வருகிறது.
இதனால்
இதனால் எப்படியாவது திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து பல்வேறு எதிர்க்கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றனர்.
அதற்கேற்றவாறு
அதற்கேற்றவாறு கடந்த சில மாதங்களாகவே விசிக, கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் திமுகவிற்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வந்தனர்.
இதனால்
இதனால் திமுக கூட்டணியில் அவ்வப்போது சில சலசலப்புகள் ஏற்பட்டு வந்தன. இப்படிப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் thirumavalavan அவர்கள் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
அதாவது நேற்று பிற்பகல் விசிக தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களையும் சென்னை தலைமைச் செயலகத்தில் தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேசினார்.
அப்போது
அப்போது thirumavalavan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்திருந்தாலும், இதுபோக பல்வேறு அரசியல் விஷயங்கள் குறித்து மூன்று பேரும் ஆலோசித்திருப்பதாக கூறப்படுகிறது.
இது குறிப்பாக
குறிப்பாக கூட்டணி விவகாரங்கள் குறித்து முதலமைச்சர் mk Stalin, துணை முதலமைச்சர் udhayanidhi, thirumavalavan ஆகியோர் அப்போது பேசியதாகவும் சொல்லப்படுகிறது.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் இந்த சந்திப்பு மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள்ளாக நேற்று இரவே மீண்டும் thirumavalavan அவர்கள் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களை அவரது இல்லத்திற்கே நேரில் சென்று சந்தித்திருப்பதுதான் தற்போது அரசியல் களத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இந்த
சந்திப்பு மரியாதை நிமித்தமாக நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த சந்திப்பின் போது துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் விசிக தலைவர் thirumavalavan அவர்களும் பல்வேறு அரசியல் விஷயங்கள் குறித்து பேசியிருக்கின்றனர்.
அப்போது
அப்போது திமுகவுடன் என்றென்றும் விசிக உற்ற துணையாக இருக்கும் என்று thirumavalavan அவர்கள் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களிடம் உறுதிபட தெரிவித்திருக்கிறார்.
இதன்
இதன் மூலம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விசிக தொடர்ந்து திமுக கூட்டணியில் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நேற்று
நேற்று பிற்பகல் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் mk Stalin, துணை முதலமைச்சர் udhayanidhi ஆகியோரை சந்தித்து பேசிய விசிக தலைவர் thirumavalavan அவர்கள், தொடர்ந்து நேற்று மாலை மீண்டும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களை அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று சந்தித்து பேசியிருப்பதோடு, என்றென்றும் திமுகவோடு விசிக உற்ற துணையாக நிற்கும் என்று உறுதிபட தெரிவித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அதனைத் என்றென்றும்.